அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. இன்று டிசம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் பொதுவாக நம்ம பணம் சேர நகை சேரெல்லாம் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்குது. கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை அப்படின்னாவே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதே போல் நிலவிடமிருந்தும் நம்ம ஒளி தான் வந்து பெறுவோம். ரெண்டு ஒளிச்சேர்க்கையும் இன்றைக்கி இணையும் போது நாம் சில விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக இன்றைக்கி விஷ்ணு கார்த்திகை வந்து இருக்குது. அதாவது விஷ்ணு கார்த்திகைனா இந்த நாளில் நம்ம பாஞ்சராத்திர தீபம் வந்து ஏற்றுவோம். அதாவது 5 அகல் விளக்கு வந்து வீட்டு பூஜை அறையில் வந்து ஏற்றுவோங்க. எப்படி வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக உலகத்துக்கு காட்சி கொடுத்தாரோ அதே போல் நம்மளுடைய உலகனுடைய இருளை நீக்குவதற்கு மகாவிஷ்ணுவானவர் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்த நாள்னு பார்க்கும்போது இந்த விஷ்ணு கார்த்திகை வந்து சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய 3 முக்கியமான பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஒன்று வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த குளியல் முறை பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். மேலும் அதிலேயே கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை தடவுங்கன்னு சொல்லியும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா இன்று தொழில் சிறக்கவும் பணமும் நகையும் பல மடங்கு சேரவும் ஒரு குறிப்பிட்ட பொருளை 3 இடத்துல வைங்கன்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம் அது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்று மாலை 5 மணியிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே வீட்டில் வந்து ஒரு சூட்சமமான முறையில் தீபம் ஏற்றுங்க. தீபத்தை பார்த்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வரியை சொல்லுங்கள். இதன் மூலமாக நமக்கு பல மடங்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான நாளில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக எவ்வளவு பணம் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து அது கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், நீங்கள் மற்ற மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்று இரவு நீங்கள் தூங்கத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது 12 மணி வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை தான் தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரீக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. இந்த இலையை பயன்படுத்தி நம்ம நினச்ச காரியத்தையும் நடத்திக்கலாம். அதே போல் பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதில் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணுங்கும்போது இந்த இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடு நமக்கு 100% பலனை கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம கேட்ட பணத்தை இந்த பிரபஞ்சம் வாரி வழங்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்போது இந்த பிரியாணி இலையில் உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதும்போது கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க. அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். 14975610 14975610. இப்போ நீங்கள் இந்த நம்பர் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். ஏன்னா நம்பரை வந்துட்டு நம்ம சேர்த்து சேர்த்து வந்து சொல்லக்கூடாது, இப்படி தனித்தனியாக தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு எனர்ஜி வந்து உண்டு. இப்போ இந்த பிரியாணி இலையை பின்னாடி பக்கம் திருப்பி எவ்வளவு பணம் வந்து இப்போ உங்களுக்கு வேணும், எவ்வளவு இருந்தால் வந்து நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணுதோ அந்த பணத்தை வந்து இங்கே எழுதுங்க. 20 லட்சம், 30 லட்சம், 1 கோடியாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் வேண்டும்னு சொல்லி எழுதுங்க. 1 கோடி பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்துட்டு எழுதலாம். இப்படி எழுதி முடித்த பிறகு அந்த பிரியாணி இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அப்படி இந்த நம்பரை சொன்னீங்கனாலும் சரி, அல்லது 1 கோடி பணம் கிடைத்து விட்டது, 1 கோடி பணம் கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, மொத்தத்தில் பாசிட்டிவாக வந்து சொல்லணும். அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லணும். சாதாரணமான நாளில் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை காட்டிலும் அமாவாசை பௌர்ணமி இந்த நாளில் செய்யும்போது ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு இது மாதிரி செய்யும்போது 100% பலன் உடனே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அப்படியே உங்கள்கிட்ட 1 கோடி பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க, வீடு வாங்கிக்கிட்டீங்க, டெபாசிட் பண்ணிக்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு ஒரு விளக்கோ மெழுகுவர்த்தியோ ஏற்றி வச்சு அதில் இந்த பிரியாணி இலையை காட்டி இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எரித்து இந்த சாம்பலை வெளியில் வந்து வாசலில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போதும் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து ஊதி விடுங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் இதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். நம்மளுடைய விருப்பத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி நம்ம அப்படியே வந்து ஊதி விட்டாச்சு. இது பிரபஞ்சத்துக்கிட்ட ரீச் ஆயிரும். இனி அதனுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம நம்பிக்கை மட்டும் கைவிடாமல் இருந்தால் போதும். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சீக்கிரமாக அது கிடைப்பதற்கு வழிகாட்டும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே இன்று இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.